எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. இன்னைக்கு வந்துட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நம்மளுடைய மனம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். இப்போ ம மனம் வேறு உடல் வேறு அல்ல, ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. எப்படி உட உடலும் உயிருக்கும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கோ அதே மாதிரி தான் இந்த மனமும் நம்ம உடலும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாகவே இருக்குது. அப்படிப்பட்ட இந்த தொடர்புடைய இந்த மனதை வந்துட்டு இந்த மனதின் மூலமாக தான் நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள் உருவாகுது. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சித்தர்கள் வந்து இந்த மனதை வந்து அடக்கிறது, கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப எளிதான விஷயமே கிடையாது. ஏன்னா சித்தர்களாலே அது முடியலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக வந்துட்டு வானத்தில் பறக்கிறது, நீரில் நடக்கிறது, இதெல்லாம் ரொம்ப எளிய விஷயம். ஆனால் மனதை க கண்ட்ரோல் பண்ணுறது அவ்வளோ பெரிய க கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்களாலே முடியலை அப்படிங்கிறப்போ நம்மளால் ஒரு மனிதர்களால் எப்படி அந்த மனதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும்? அப்போ அதை கண்ட்ரோல் பண்ண அதை சரியாக வச்சுக்க நமக்கு தெரியாதனால தான் நமக்கு பார்த்திங்கன்னா அனைத்து விதமான நோய்கள், அதே மாதிரி உறவுகளில் நிறைய பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு அடிப்படை காரணமாக அமையுது. அதில் வந்துட்டு இது அதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து சித்தர்கள் ஒரு அற்புதமான பயிற்சி முறைகளை கொடுத்துருக்காங்க. அதுதான் பார்த்திங்கன்னா முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த முத்திரைனா என்ன அப்படின்னு எல்லாருக்கும் அது ஒரு சிந்தனை நமக்கு எல்லாருக்குமே தோணும். அது முத்திரை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம விரல்கள் வைக்கக்கூடிய ஒரு இந்த மாதிரி எந்த மாதிரி பொசிஷன் நம்ம பிடிக்கிறோமோ அது அந்த மாதிரி ஒரு குறியீடு அல்லது ஒரு பாவனை அப்படின்னு அப்படிங்கிறத தான் முத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால எப்படி இதில் பாவனை பண்ண முடியுது அப்படின்னா, இந்த அஞ்சு விரல்களும் பஞ்சபூதங்களோட தொடர்புடையது. இப்போ இந்த பஞ்சபூதங்களோட தொடர்புடைய இந்த விரல்களை நம்ம மாற்றி மாற்றி நம்ம அந்த மாதிரி பிடிக்கும் பொழுது அல்லது குறியீடு பண்ணும் பொழுது அது சம்பந்தமான அது அந்த பஞ்சபூதங்களை பேலன்ஸ் பண்ணிக்கிறது மூலிமா நம்ம மனம் வந்து நமக்கு கண்ட்ரோல் ஆகுது. அதன் மூலிமா நம்ம நமக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நமக்கு ரெமெடி கிடைக்குது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயங்கள் இந்த முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா அனைத்து விதமான நோய்களுக்கும் மூல காரணமாக இருக்கிறது நம்மளுடைய மனம்தான். இப்போ மனசு சரியில்லைன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதுமாதிரி உடம்பு சரியில்லைனாலும் மனசு சரியில்லாமல் போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதே மாதிரி உறவுகளை எடுத்துக்கிட்டோம்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸுக்குள்ளேயே நிறைய முரண்பாடுகள் ஏற்படுறது. அதே மாதிரி மாமியார் மருமகள் பிரச்சனை, இந்த மாதிரி உறவுகளில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் காரணமாகவும் இந்த மனமே அமையுது. இதுக்கு வந்து என்ன காரணம்? இது வந்து நம்ம இதை அதை வந்து நம்மளால் அதை ஏற்றுக்கவே முடியாது. இவங்க இப்படி இருக்கிறதே நம்மளுடைய மனம் வந்து அதை ஏற்றுக்க மறுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதனால அவங்க மாறிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக மாற மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இதுலேருந்து வெளிவர்றதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த முத்திரைகள் பண்ணுறது மூலியமாகவே நம்ம வந்து இந்த பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய மனம் வந்து அதை ஏற்றுக்கொள்ளும், அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்துட்டு இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து மனசு இருக்குது, ம மனம் இருக்குது, நம்ம வந்து ஒருத்தர் மாறவே இல்லை நம்ம அப்படின்னா நம்ம நம்மளும் அதே வேதனையில நம்ம புழுங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இது இந்த மனசை வச்சு தான் நம்ம வெளியில் வர முடியும். இப்போ வந்து இந்த மனம் வந்து எப்போவுமே என்ன பண்ணிகிட்டே இருக்கும் அப்படின்னா, ஏதாவது தேவையற்றாத சிந்தனைகளை நம்ம சிந்திச்சுட்டே இருப்போம். மனம் வேகமாக அது செயல்படும் பொழுது, அப்போ இந்த மனதினுடைய வேகத்தை குறைக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்ம மனோபாவம் நமக்கு கிடைச்சிரும். அதன் மூலியமா நமக்கு மனமும் அமைதியாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் நம்மளால் இருக்க முடியும். அப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி உறவுகளில் வரக்கூடிய சிக்கல்களை போக்கணும் அப்படின்னா, இல்லை உறவுகளாக இருக்கட்டும், அல்லது ஒரு உறவுகளுடைய இழப்பாக கூட இருக்கலாம். இப்போ ஒரு ஒரு கணவன் இறந்துட்டாங்க, அதை மறக்க முடியலை, இல்லை ஒரு குழந்தைங்க இறந்துட்டாங்க, மறக்க முடியலை. இந்த மாதிரி இந்த உறவுகளுடைய இழப்புனால கூட நம்ம அதை மறக்க முடியாமல் ரொம்ப தவிப்பிலையும் அந்த மனசை கண்ட்ரோலும் பண்ண முடியாமல் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்க இந்த ஃபாலோ பண்ணுற மூலிமா அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இந்த மனதனுடைய வேகத்தை நம்ம குறைக்கிறது மூலியமாகவே அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து இது வந்து இது வந்து காற்றுக்குரிய விரல் வந்து இந்த ஆள்காட்டி விரல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து பெருவிரல், நெருப்புக்குரிய விரல். இந்த பெருவிரலுடைய அடியில் இருக்கக்கூடிய இந்த ரேகையின் நடுப்பகுதியில் இந்த ஆள்காட்டி விரலுடைய நுனி பகுதியை இந்த மாதிரி டச் பண்ணிட்டு இந்த பெருவிரலால் இந்த மாதிரி அமுத்திடணும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி பண்ணிட்டு இதை வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக மற்ற விரல்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக நிறுத்திக்கணும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக நிறுத்திட்டு மடியில் இந்த மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு மெதுவாக இலகுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக நம்ம இலகுவாக நம்ம வெளியில் விடணும். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மனத்தினுடைய வேகம் நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். குறைஞ்ச உடனே நம்ம எதையுமே அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய, அவங்க எப்படி இருந்தாலும் அவங்கள அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோதிடம் அல்லது மனப்பக்குவம் நமக்கு ஏற்பட்டுரும். அதனால நமக்கு எந்த விதமான வலியும் இருக்காது. சீக்கிரம் அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த முத்திரைகளை அனைவரும் பயன்படுத்தி இந்த மாதிரி பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய, உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இழப்பு மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இதையெல்லாம் நம்ம சரி செய்யறதுக்கு இந்த மெத்தடை நம்ம பயன்படுத்தி நம்ம பயன்பெறலாம். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த முறையை அனைவரும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. நன்றி. இன்புற்று.